முதலில் தலைப்புச் செய்திகள்.
பத்தாவது பாராளுமன்றத்திற்கான தேர்தல் நிறைவு, வாக்கெண்ணும் நடவடிக்கைகள் ஆரம்பம். வாக்களிப்பு நிலைய கடமையிலிருந்த மூன்று போலீசார் உயிரிழப்பு. கல்கிசை துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் பலி. அமெரிக்காவை தொடர்ந்து அருகம்பைக்கான பயணத்தடையை தளர்த்தியது இஸ்ரேல். போதைப் பொருளை விழுங்கிய நிலையில் கைதானவர் வைத்தியசாலையில் அனுமதி. பெரும்பாலான பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம்.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன்.
இலங்கையின் பத்தாவது பாராளுமன்றத்திற்கான உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான பொது தேர்தல் இன்று இடம்பெறுகிறது. அதற்கமைய இன்று காலை ஏழு மணிக்கு ஆரம்பமான வாக்களிப்பு நடவடிக்கைகள் மாலை நான்கு மணி வரை இடம்பெற்றது. அதன்படி இன்றைய தினம் அறுபது சதவீதம் முதல் அறுபத்தைந்து சதவீதம் வரையான வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் கண்காணிப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
கொழும்பு உள்ளிட்ட நாட்டின் பல பகுதிகளிலும் வாக்குப்பதிவு அமைதியாக நடைபெற்றதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை வாக்காளர் பட்டியலின்படி ஒரு கோடியே எழுபத்தி ஒரு லட்சத்து நாற்பதாயிரத்து முன்னூற்று ஐம்பத்து நான்கு வாக்காளர்கள் இந்த ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தனர். இருபத்தி இரண்டு தேர்தல் மாவட்டங்களில் கம்பஹா மாவட்டம் அதிக வாக்காளர்களை கொண்ட மாவட்டமாக காணப்படுவதுடன் அந்த மாவட்டத்தில் பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களின் எண்ணிக்கை பதினெட்டு லட்சத்து எண்பத்தோராயிரத்து நூற்றி இருபத்தி ஒன்பது பேர் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கொழும்பு மாவட்டத்தில் பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்களின் எண்ணிக்கை பதினேழு லட்சத்து அறுபத்தைந்தாயிரத்து முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்று ஆகும். வன்னி தேர்தல் மாவட்டத்தில் குறைந்தளவான வாக்காளர்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதுடன் அந்த எண்ணிக்கை மூன்று லட்சத்து ஆறாயிரத்து எண்பத்தி ஒன்று ஆகும். அதே நேரம் இரண்டாயிரத்தி முப்பத்தி நான்கு வாக்கு எண்ணும் நிலையங்களில் வாக்கு எண்ணிக்கை ஆரம்பமாகியுள்ளதாகவும் நள்ளிரவுக்குள் முதல் தபால் வாக்கு முடிவுகளை வெளியிட எதிர்பார்ப்பதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. வாக்களிப்பு நிலையங்களில் கடமையாற்றிய மூன்று போலீஸ் உத்தியோகத்தர்கள் திடீர் சுகவீனம் காரணமாக உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இன்று விசேட ஊடகவியலாளர் சந்திப்பொன்றை நடத்திய போது போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி நிஹால் தல்துவ இதனை தெரிவித்தார்.
ඡන්දයේ රාජකාරී නියුතු නිලධාරීන්, පොලිස් නිලධාරියෙක් සහ සිවිල් නිලධාරීන් දෙදෙනෙකු මිය ගිහිල්ලා තියෙනවා. ඒ සම්බන්ධ අවශ්‍ය පශ්චාත් මරණ පරීක්ෂණ කටයුතු සිදු කරනවා. පොලිස් නිලධාරියෙක් මිය යනවා කෝපායි පොලිස් වසමේ උරුම්බුරායි ප්‍රදේශයේ පාසලක ඡන්ද මධ්‍යස්ථානයක සේවය කරමින් සිටි නිලධාරියෙක්, වයස අවුරුදු තිස් තුනක පුද්ගලයෙක්. ඔහු අපි විශ්වාස කරනවා හෘදයාබාධයකින් මියගිය තත්ත්වයක් තමයි දැනට නිරීක්ෂණය වෙන්නේ. ඒ වගේම කැස්බෑව පොලිස් වසමෙත් ඡන්ද මධ්‍යස්ථානාධිපති ලෙස නම් කර තිබූ ඒ වයස අවුරුදු හතළිස් අටක පයාගල ප්‍රදේශයේ පදිංචි නිලධාරි මහත්මියක් මිය ගිහිලා තියෙනවා. රෝහල්ගත කිරීමෙන් පසුව ඒ වගේම කොබේගනේ ප්‍රදේශයේදීත් ඡන්ද මධ්‍යස්ථානයේ කාර්ය මණ්ඩලයේ වයස අවුරුදු පනස් හතක පුද්ගලයෙක්ව මිය යනවා ඒත් හදිසි අසනීප තත්ත්වයක් නිසා.
அதற்கமைய யாழ்ப்பாண மாவட்டத்தில் வாக்குச்சாவடியில் தேர்தல் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருந்த போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் இன்றைய தினம் உயிரிழந்துள்ளார். உரும்பிராய் பகுதியில் உள்ள வாக்களிப்பு மத்திய நிலையம் ஒன்றில் பாராளுமன்ற தேர்தல் கடமையில் ஈடுபட்டிருந்த வட்டுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதான போலீஸ் உத்தியோகத்தரே சுகவீனம் காரணமாக உயிரிழந்துள்ளார். மேலும் கெஸ்பெவே வாக்களிப்பு நிலைய கட்டளை தளபதியாக கடமையாற்றிய ஒருவர் திடீர் சுகவீனம் காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளார். நாற்பத்தெட்டு வயதான அவர் பாயகல பிரதேசத்தை வசிப்பிடமாக கொண்டவராவார். மேலும் கொப்பேகனே பிரதேசத்தில் ஐம்பத்தி ஏழு வயதுடைய வாக்களிப்பு நிலைய ஊழியர் ஒருவரும் திடீர் சுகவீனம் காரணமாக உயிரிழந்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார். கல்கிசை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட படோவிட்ட பகுதியில் நேற்று இரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் சிகிச்சைக்காக கழுபோவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்தவர் படோவிட்ட பிரதேசத்தில் வசித்த முப்பது வயதானவர் என தெரிய வந்துள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுவதுடன் சந்தேக நபர்கள் தொடர்பான எந்த தகவலும் இதுவரை தெரிய வரவில்லை. ஒன்று ஒன்று ஒன்பது அவசர இலக்கத்திற்கு கிடைத்த தகவலின் ஊடாக இந்த சம்பவம் தொடர்பில் கல்கிசை போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். இலங்கையின் அருகம்பை பிரதேசத்திற்கு செல்வதை தவிர்க்குமாறு கூறி இஸ்ரேல் தனது பிரஜைகளுக்கு பிறப்பித்திருந்த பயண கட்டுப்பாடுகளை தளர்த்தியுள்ளது. அந்நாட்டின் தேசிய பாதுகாப்பு சபையால் அந்த எச்சரிக்கை அளவை நான்கிலிருந்து இரண்டாக குறைத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அருகம்பை பிரதேசத்தில் இஸ்ரேலியர்களை தாக்க திட்டமிட்டிருந்ததாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. இதனால் மறு அறிவித்தல் வரும் வரை அருகம்பை பகுதிக்கு செல்வதை தவிர்க்குமாறு இஸ்ரேல் தனது குடிமக்களுக்கு கடந்த அக்டோபர் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி எச்சரிக்கை விடுத்திருந்தது. முன்னதாக அருகம்பை பகுதிக்கு வழங்கப்பட்டிருந்த பயண கட்டுப்பாடுகளை கொழும்பிலுள்ள அமெரிக்க தூதரகம் நேற்றைய தினம் நீக்கியிருந்தது. அருகம்பை பகுதிக்கு செல்வதை தவிர்க்குமாறு அமெரிக்க பிரஜைகளுக்கு முன்னர் வழங்கப்பட்ட பாதுகாப்பு எச்சரிக்கை நீக்குமாறு நேற்று முன்தினம் வெளிவிவகார அமைச்சு அமெரிக்க தூதரகத்திடம் கோரிக்கை விடுத்ததை அடுத்து நேற்று இந்த பயண கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டன. இந்த பின்னணியில் தற்போது இஸ்ரேலும் தனது பிரஜைகளுக்கு பிறப்பித்திருந்த பயண கட்டுப்பாடுகளை தளர்த்தியுள்ளது.
இதேவேளை அருகம்பை மற்றும் பொத்துவில் பிரதேசங்களில் சர்பிங் விளையாட்டால் இஸ்ரேலியர்கள் அதிகம் உலாவுவதால் ஏதேனும் ஆபத்து ஏற்படலாம் என சில தினங்களுக்கு முன்னர் தமக்கு தகவல் கிடைத்ததாக கடந்த இருபத்தி மூன்றாம் திகதி போலீஸ் ஊடக பேச்சாளர் நிகால் தல்துவ தெரிவித்திருந்தார். இச்சம்பவம் தொடர்பாக ஆறு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் அண்மையில் அரசாங்கம் அறிவித்திருந்தது. சந்தேக நபர்களில் மாலைத்தீவு பிரஜையொருவரும் அடங்கியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கொகைன் ரக போதைப்பொருளை விழுங்கிய நிலையில் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைதான வெளிநாட்டு பிரஜை தொடர்ந்தும் நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். அவரது வயிற்றில் மேலும் கொகைன் வில்லைகள் இருக்கின்றதா என்பதை கண்டறிவதற்காக அவர் தொடர்ந்தும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சுமார் நான்கு கோடி ரூபாய் பெறுமதியான கொகைன் ரக போதைப் பொருளை கடத்தி வந்த வெளிநாட்டு பிரஜையொருவர் நேற்று கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். சந்தேக நபரை சுங்கப்பகுதியில் ஸ்கேனர் மூலம் சோதனை செய்த அதிகாரிகள் அவரது வயிற்றுக்குள் போதைப் பொருள் அடங்கிய வில்லைகள் இருப்பதை கண்டறிந்துள்ளனர். இதனை அடுத்து சந்தேக நபர் நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் அவரது வயிற்றிலிருந்து ஐம்பத்தாறு கொகைன் ரக போதைப் பொருள் வில்லைகள் மீட்கப்பட்டன. சியேரா லியோனைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடைய ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டவராவார். நாட்டின் பல பகுதிகளில் மாலை வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வளிமண்டல நிலைமைகள் சாதகமாக இருப்பதால் மின்னலினால் ஏற்படக்கூடிய அபாயங்களை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களிடம் கோரியுள்ளது. நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் பிற்பகல் வேளைகளில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் அம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் காலை வேளையில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். மேல் சபரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் பதுளை, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் சுமார் நூறு மில்லிமீட்டர் அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும். ஏனைய பிரதேசங்களில் சில இடங்களில் சுமார் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் அளவில் ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும். மேல் சபரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான வானிலை நிலவும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்து கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதியாக எதிர்வரும் ஜனவரி மாதம் ட்ரம்ப் பதவியேற்க உள்ளார். இந்நிலையில் அமெரிக்காவின் புளோரிடா மாகாணத்தில் உள்ள வில்லிவி ரெசிடென்ஸ் எனப்படும் நிறுவனம் ஒரு சொகுசு கப்பல் சுற்றுலா திட்டத்தை அறிவித்துள்ளது. இந்த சுற்றுப்பயணம் ஓராண்டு முதல் நான்கு ஆண்டு கால அளவை கொண்டதாக இருக்கும். அமெரிக்க ஜனாதிபதியாக பொறுப்பேற்க இருக்கும் ட்ரம்பின் ஆட்சியை தவிர்க்க விரும்புபவர்களுக்கு ஏற்றதாக இந்த சொகுசு கப்பல் சுற்றுலா திட்டம் இருக்கும் என்று அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. அவரது ஆட்சி காலத்தில் அமெரிக்க நாட்டில் இருக்காமல் சொகுசு கப்பலிலேயே நான்கு ஆண்டு காலத்தையும் கழிக்கலாம் என்று அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த சொகுசு கப்பல் சுற்றுலா திட்டத்தின் கீழ் செல்ல இரண்டு பேர் தங்கக்கூடிய அறைகளை ஒருவர் பகிர்ந்து கொள்ள ஒரு லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பது டாலர்கள் வசூலிக்கப்படும் என்றும், தனியாக அறை தேவைப்படுபவர்களுக்கு இரண்டு லட்சத்து ஐம்பத்தி ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்பது அமெரிக்க டாலர்கள் கட்டணமாக வசூலிக்கப்படும் என்றும் அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த சுற்றுலாவின் போது பல வெளிநாடுகளுக்கு சென்று வரும் இனிமையான அனுபவம் கிடைக்கும் என்றும், ஓராண்டு முதல் நான்கு ஆண்டு காலத்துக்கு கவலையற்ற மிகவும் சுவையான அனுபவத்தை மக்கள் இதில் பெற முடியும். ஒரே தடவையாக இதில் பணம் செலுத்த வேண்டும் என குறித்த சுற்றுலா நிறுவனம் அறிவித்துள்ளது. இது குறித்து வில்லா we நிறுவன தலைமைச் செயல் அதிகாரி மைக்கேல் ஃபெட்டர்சன் தெரிவிக்கையில், இந்த பயணமானது அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலை பின்னணியாக கொண்டது மட்டுமே. மேலும் இதில் பங்கேற்கும் பயணிகளுக்கு தனித்துவமான சுற்றுலா அனுபவத்தை வழங்க உள்ளோம். இது அரசியல் நிகழ்ச்சியை ஊக்குவிப்பதற்காக அல்ல. இந்த சுற்றுலா திட்டத்தை தேர்தல் முடிவுகளுக்கு முன்பாக நாங்கள் திட்டமிட்டு விட்டோம். தேர்தலில் யார் வெற்றி பெற்றாலும் நாட்டை விட்டு வெளியேறுவோம் என்று கூறியவர்களுக்கான சரியான திட்டம் எங்களிடம் இருப்பதாக உணர்கின்றோம். நாங்கள் மாறுபட்ட அரசியல் பார்வைகளை கொண்டிருக்கலாம். ஆனால் அரசியலுக்கு அப்பாற்பட்டவர்கள் உண்மையான வழியில் உலகை சுற்றி பார்ப்பதற்காக தயாரித்த திட்டம்தான் இது என அவர் தெரிவித்துள்ளார். மேலும் ஓராண்டு சுற்றுலா திட்டத்திற்கு எஸ்கேப் ஃப்ரம் ரியாலிட்டி, ரெண்டு ஆண்டு திட்டத்திற்கு மிட்ரெம் செலெக்ஷன், மூன்று ஆண்டு திட்டத்திற்கு எவ்ரிவேர் பட் ஹோம், நான்கு ஆண்டு திட்டத்திற்கு ஸ்கிப் ஃபார்வர்ட் என்று இந்த சுற்றுலா திட்டங்களுக்கு வில்லாவி நிறுவனம் பெயரிட்டுள்ளது. இதேவேளை அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் மற்றும் ஜோ பைடன் இருவரும் வெள்ளை மாளிகையில் சந்தித்துள்ளனர் என வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவு செய்யப்பட்டதை அடுத்து எதிர்வரும் ஜனவரி மாதம் இருபதாம் தேதி பதவியேற்கவுள்ளார். இந்நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடனும் புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்பும் சந்தித்துள்ளனர். இந்த சந்திப்பு வெள்ளை மாளிகையில் உள்ள ஓவல் அலுவலகத்தில் நடந்துள்ளதுடன் இதன் போது ஜோ பைடன் ட்ரம்புக்கு விருந்து அளித்து கௌரவித்துள்ளார். மேலும் நான்கு ஆண்டுகளுக்கு பின்னர் முதல் முறையாக வெள்ளை மாளிகைக்கு ட்ரம்ப் சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஏமனின் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் செங்கடலில் இரண்டு அமெரிக்க போர்க்கப்பல்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதை அமெரிக்க பாதுகாப்புத்துறை புதன்கிழமை உறுதிப்படுத்தியுள்ளது. செங்கடலில் உள்ள பாப் எல்மண்டேப் விரிகுடா வழியாக சென்றபோதே அமெரிக்க போர்க்கப்பல்கள் மீதான தாக்குதல் நடந்ததாக பென்டகன் செய்தி தொடர்பாளர் மேஜர் ஜெனரல் பேட்ரிக் ரைடர் தெரிவித்தார். குறைந்தது எட்டு ட்ரோன்கள், ஐந்து கப்பல் எதிர்ப்பு பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மற்றும் மூன்று கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகள் தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்டதாக ரைடர் தெரிவித்துள்ளார். எனினும் சேதத்தின் அளவு குறித்த தகவல்களை அவர் வெளியிடவில்லை. இந்நிலையில் யுஎஸ்எஸ் ஸ்டோக்டலே மற்றும் யுஎஸ்எஸ் ஸ்ப்ரூவன்ஸ் மீதான குறித்த தாக்குதல்கள் முறியடிக்கப்பட்டதாக அமெரிக்க பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. முன்னதாக கடந்த மாதம் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியிருந்தது. இந்நிலையில் குறித்த தாக்குதலுக்கான விலையை அமெரிக்கா கொடுக்க வேண்டியிருக்கும் என ஹவுதியின் துணைத் தலைவர் நஸ்ருதீன் அமீர் தெரிவித்திருந்த பின்னணியில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.